ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ bigboss முடிஞ்சு போச்சு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Happy Maattu Pongal to all. நேற்று பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த bigboss சீசன் 7ல் முடிஞ்ச ஓல்டு கண்டஸ்டன்ட். ஸோ முடிஞ்சிருச்சுனாவே அவங்க ஓல்டு கண்டஸ்டன்ட். இதுக்கப்புறம் வந்து சீசன் 8 வந்ததுக்கப்புறமா தான் நியூ கண்டஸ்டன்ட் வருவாங்க. அதில் ஓல்டு கண்டஸ்டண்ட்டாக இருக்கிற எல்லாருமே அந்த மீட் பண்ணுற விஷயங்கள்லாம் வருது. அதில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட, அதுக்கப்புறம் ஏமாற்றப்பட்ட, அதுக்கப்புறம் நம்மளால் வச்சு செஞ்ச அந்த மாயா அண்ட் கோ அவங்க வந்துட்டு ரீயூனியன் மாதிரி நடந்திருக்கு. யார் யாரெல்லாம் மீட் பண்ணியிருக்காங்கன்னா நம்ம Poornima, அதுக்கப்புறம் மாயா, அதுக்கப்புறம் நம்ம Vichithra, Nixon, அதுக்கப்புறம் நம்ம Akshaya, அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு Akshayaவோட அக்காவா இல்லை மாயாவோட அக்காவான்னு தெரில. ஸோ இவங்களாம் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. இதில் என்னோடய ஃபேவரட்னா கண்டிப்பாக Vichithra மேம் சொல்லலாம். ஆனால் கூடா நட்பு கேடாய் முடியும்ன்றதான் நான் முதலேருந்தே சொல்லிட்டது. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க வந்துட்டு அவங்களோட பாதையை கரெக்டாக எடுத்துகிட்டு போயிருந்தாங்கன்னா அந்த டாப் 5ல் கண்டிப்பாக வந்திருப்பாங்க. ரன்னராக கூட வந்திருப்பாங்க, வின்னராக கூட மேபி வந்திருக்கலாம். நல்ல ஒரு அரிதான வாய்ப்பை இழந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மணி. ஸோ மணியோட இன்ஸ்பிரேஷனை யாரும் உங்களுக்கே தெரியும். குருநாதா அப்படின்னு சவுண்ட் ஸோ அந்த சொல்ல கேட்டாவே வந்துட்டு சாண்டி மாஸ்டர் தான் ஞாபகத்து வருவாப்புல. ஸோ சீசன் 3ல் ரன்னராக வந்தார். அவரோட சிஷ்ய புள்ள மணியும் வந்துட்டு ரன்னராக வந்திருக்காரு. ஸோ அவர் போய் அங்கே போய் பிளெஸிங் வாங்கியிருக்காரு போல இருக்குது. ஸோ அதை வந்துட்டு ஷேர் பண்ணி அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ சூப்பராக மாசாக இருக்குது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் bigboss சீசன் 7 மிஸ் பண்ணுறீங்க அப்படிதான் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் bigboss சீசன் 7 மிஸ் பண்ணுறனோ இல்லையோ, உங்களுடைய கமெண்ட்ஸ், உங்களுடைய அன்பு, உங்களுடைய சப்போர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே சரி, நன்றிகள். பாய் நண்பர்களே.